காஞ்சிபுரத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் காந்தி ஜெயந்தியையொட்டி பேரணி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விஸ்வநாதன் பங்கேற்பு. காஞ்சிபுரத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் காந்தி ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் கர்ம வீரர் காமராஜரின் ஐம்பதாவது நினைவு நாளையொட்டி கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தொடர்ந்து மௌன பேரணி நடைபெற்றது. இதில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அகில இந்திய காங்கிரஸ் தேசிய செயலாளரும் தெலுங்கானா மாநில பொறுப்பாளருமான விஸ்வநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தியை அவதூறாக பேசியதை கண்டித்து பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி காந்தி சாலையில் துவங்கி காமராஜர் வீதி, அன்னை இந்திரா காந்தி சாலை வீதி வழியாக நகராட்சி அலுவலகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து நிறைவு பெற்றது. இதில் மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன் முன்னிலை வகித்தார். மாநகர தலைவர் நாதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் சீனிவாச ராகவன், மாநில நிர்வாகிகள் லியாகத் ஷெரீப், பத்மநாபன், கன்னியப்பன், அரங்கநாதன், நகர் அன்பு ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினார்கள். இதில் பகுதி தலைவர்கள் காஞ்சி காமராஜ், பட்டு காமராஜ், சப்தகிரி பார்த்தசாரதி, வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் குருராஜ், கதிரவன், மணிகண்டன், உஷா, மாவட்ட நிர்வாகிகள் தாரன், சாதிக் பாஷா, நூல்கடை ராதாகிருஷ்ணன், சுமங்கலி சீனிவாசன், பாலமுருகன், வட்டார தலைவர்கள் யூதா, கந்தவேல், கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வெல்க வெல்க வெல்கவே இந்தியா கூட்டணி வெல்கவே, இந்தியா கூட்டணி வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணன் விஸ்வநாதன்.
மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு பெருந்தலைவர்.
புகழ் மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு. பெருந்தலைவர் காமராஜரின் புகழ். தியாகத் தலைவி அன்னை சோனியா, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, தெலுங்கானா மாநில பொறுப்பாளர் அண்ணன் விஸ்வநாதன், தெலுங்கானா மாநில பொறுப்பாளர் அண்ணன் விஸ்வநாதன், தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய
சோனியா காந்தி வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
தலைவர் மல்லிகார்ஜுன கார்கவே.